சாயங்காலமே யூடியூப்ல இந்த நம்பர் வாங்கி ஃபோன் பண்ணுவாங்க ஆட்டம் டேய்.
யாரு எனக்கா? நைட்டு தூங்கும்போது பண்ணுறாடா.
நிறைய தூங்க சொல்லிட்டு வரும்.
தூங்குறா பரவாயில்ல, துட்டு போட்டாங்க.
பாருங்க, மீன் எப்படி பிடிப்பதுன்னு எங்கள் கிராமத்தை சேர்ந்த மீனவர் வந்து பிடித்து காட்டுகிறார். மீன் வேணுன்றவர்கள் அவர் நம்பரை வந்து நான் சென்ட் பண்ணுறேன், நீங்கள் அவர் கேளுங்க.
டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். ஆமா, இவங்களும் என்ன ஒரு சேனல் ஓப்பன் பண்ணி நல்லா ஃபேமஸ் ஆயிடும். என்ன சேனல் வச்சுருங்க?
சன் டிவி வருது வீட்டுல.
ஆ,
Sun TV, K TV.
நகைச்சுவை இதில் போட பயங்கரமா இருந்தா.
இந்த வலையோட வெயிட்டு 5 கிலோ. ரெடியா?
ஏ ரெடி, 1 2 3 ஸ்டார்ட்.
ஹாய் நண்பர்களே, மீன் எப்படி பிடிப்பதுன்னு எங்கள் கிராமத்தில் உள்ள நண்பர், இது பேர் நான் தம்பி, இந்த வலை பேர் என்ன?
வீசு வலை.
என்ன வேலை? வீசு வலையா விசிறு வலையா?
வீசு வலை தான் வரும்.
வீசு வலைன்னு சொல்லுவாங்க. இதான மாட்டுச்சா?
நல்ல கல்லு இல்லாம
எதுவும் கிடைக்கல. தம்பி வருத்தத்தில் இருக்கிறப்பல.
இது ஒரு பாட்டு போட்டு போட்டுருமாம்மா.
ம்,
சோதனை மேல் சோதனை.
இது கமெண்ட் என்னடா இது வருது மச்சான்? இது
ஏ போய் கொஞ்ச நாள் போய் பார்த்துன்னு வராங்கம்மா.
நல்லா இருக்குயா? இல்லை மச்சான், இங்கே கருத்து நம்ம சொல்லணும்ல டைப் பண்ணுறதுக்கு என்ன வரலையே.
வருது வருது.
அட
ஏற்கனவே ஒரு நாளைக்கு ஒரு லைவ் தான் போடுறேன்.
ஏன் தொல்லை.
சொல்லுங்க ஜி. ஹலோ. ஆ
என்ன என்ன போட்டி எங்களை கட்சிடா?
பிரிட்ஜிராப்பா.
ஏதா பாலாஜி போயிட்டான்.
இது வா.
ஆ எங்கடா நாமலா? ஆ இதோ எடுத்துன்னு போகிறேன், எடுத்துன்னு போகிறேன்.
தண்ணி குறைஞ்சிருச்சா அதிகமாக வந்துட்டேனா? குறைஞ்சிச்சா? ஏன் ஐஸ் வடிக்குதா? அப்புறம் கொஞ்சம் ஐஸ் தான் வரான். அப்புறம்
மனசா லைவ் அடிக்காதடா.
ம்.
இது போடு.
ஏன் விஜயனா கொஞ்சம் எங்கேயும் ஐஸ் வடிக்குதா? வரப்பா.
சொல்லுமாம்மா.
ஹாய் நண்பர்களே, இது எங்கள் கிராமத்துடைய பட்டறைப்பெரும் கிராமத்தில் ஓடக்கூடிய ஆறு. இந்த ஆற்றினுடைய பேர் குசஸ்தலை ஆறு. வரலாறு மிக்க ஒரு ஆறு. இந்த குசஸ்தலை ஆற்றிலிருந்து பூண்டி ஏரிக்கு சென்று அங்கிருந்து சென்னை வாழ் மக்களுக்கு குடிநீரை பயன்படுத்தக்கூடிய எங்களுடைய ஆறு.
சொல்றா.
புயல் ஏரிக்கு அடுத்தபடி எங்கள் பூண்டி ஏரி, அது பக்கத்தில் தான் நாங்களாம் இருக்கிறோம்.
அதுதான் யூடியூப்ல பார்க்கணும், இன்ஸ்டால பார்க்கணும்.